பஞ்ச கோஷ தத்துவம் புரியவில்லை என்றால் நாம் முழுமை அடைய முடியாது. ஐந்து கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்கிறது? தேவைப்பட்டால் எங்கிட்ட தனியாக நீங்கள் பர்சனலாக பேசலாம். டெய்லி யோகா பண்ணுறோமில்ல, டெய்லி தியானம் பண்ணுறோம்ல, நல்ல ஃபுட்டு தானே சாப்பிட்றோம், இருந்தும் ஏன் நம்ம உடம்பு நல்லா இல்லை, மனசு நல்லா இல்லைன்னு ஒரு சந்தேகம். இந்த பஞ்ச கோஷ தத்துவத்தை இப்போ நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா இந்த கேள்விக்கு ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக பதில் சொல்றதுக்கு பொதுவாக தான் கண்ணுக்கு தெரிந்த ஸ்தூல உடலை ஒழுங்குபடுத்தும் வழிமுறைகள், பயிற்சிகள், மனதை ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் அந்த வித்தையை கற்றுக்கொள்வதுதான். இந்த அஞ்சையும் ஒழுங்குபடுத்தினாதான் நாம் முழுமையாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக ஹாப்பியாக இருக்க முடியும். சீர்படட்டும் நிர்வாகம். நண்பர்களே, பஞ்ச கோஷம், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம்ங்கிற ஐந்து கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்கிறது? பல பேர் இயற்கை வாழ்வியலில் இருக்கிறாங்க, ஆனால் நல்லா இல்லை. பல பேர் தியானம் ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதில் சில பேர் நல்லா இல்லை. புரிஞ்சுக்குங்க. இந்த யோகா ரெகுலராக செய்கிறவங்க, தியானம் ரெகுலராக செய்கிறவங்க, இயற்கை வாழ்வியல் இருக்கிறவங்க, நல்ல பொருளை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்கிற இவங்களும் சிலர் சில நேரங்களில் நல்லா இல்லை. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, எல்லாம் ஒழுங்காக தானே பண்ணுறோம், டெய்லி யோகா பண்ணுறோமில்ல, டெய்லி தியானம் பண்ணுறோம்ல, நல்ல ஃபுட்டு தானே சாப்பிட்றோம், இருந்தும் ஏன் நம்ம உடம்பு நல்லா இல்லை, மனசு நல்லா இல்லைன்னு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்துக்கான பதில் தான் இந்த கிளாஸ். பஞ்ச கோஷ தத்துவம் புரியவில்லை என்றால் நாம் முழுமை அடைய முடியாது. புரிஞ்சுக்குங்க. இந்த பஞ்ச கோஷ தத்துவத்தை இப்போ நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் எங்க எனக்கு மெயில் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுறாங்க, நேரில் பார்க்கும்போது கேட்குறது என்னென்னா, நான் எல்லாமே நல்லா தான் பண்ணுறேன், ஆனால் நல்லா இல்லை, எங்கேயும் மிஸ் ஆகுது அப்படிங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக பதில் சொல்கிறதுக்கு பொதுவாக தான் நான் இது ஒரு வகுப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த பஞ்சகோஷ கிரியா அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பஞ்சகோஷம்னு என்னன்னு பார்க்கலாங்க. ஐந்து கோஷங்கள் சேர்ந்தது பஞ்சகோஷம். பஞ்சம்னா பஞ்சம்னா அஞ்சு. ஒன்று அன்னமய கோஷம், ரெண்டு பிராணமய கோஷம், மூன்று மனோமய கோஷம், நான்கு விஞ்ஞானமய கோஷம், அஞ்சு ஆனந்தமய கோஷம். இந்த அஞ்சும் ஒன்று சேர்ந்தது தான் பஞ்ச கோஷ கிரியா. கிரியான்னா செயல், அபியாசம், பயிற்சி. அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த அஞ்சு கோஷங்களையும் ஒழுங்குபடுத்துறதுக்கான பயிற்சிகளை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். அன்னம், அன்னம்னா என்ன? உணவு.
உணவுன்னு சொல்லலாம், உடல்னு சொல்லலாம். உணவால் உருவாக்கப்பட்ட உடல். அப்ப அன்னமய கோஷம்னா என்னன்னா, கண்ணுக்கு தெரிகிற ஸ்தூல உடம்பு, பிசிக்கல் body. இந்த பிசிக்கல் body இருக்கு இல்லைங்களா, உடல். இந்த உடலில் ஏற்படும் பிரச்சனைகள், அதை சரி செய்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதா அன்னமய கோஷத்தை சரி செய் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அன்னமய கோஷா, அன்னமய கோஷ கிரியா அப்படின்னா உடலை, கண்ணுக்கு தெரிந்த ஸ்தூல உடலை ஒழுங்குபடுத்தும் வழிமுறைகள், பயிற்சிகள். அடுத்தது பிராணமய கோஷம்னா என்னன்னா, கண்ணுக்கே தெரியாம நம்ம உடம்புல இருக்கிற ஆறா, மூச்சு, பிராணன்னு சொல்லலாம், ஆறான்னு சொல்லலாம். கண்ணுக்கு தெரிஞ்சது அன்னமய கோஷம். கண்ணுக்கு தெரியாம அது நம்ம உடல்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கும். ஒரு பலூன் கற்பனை பண்ணுங்க. அந்த பலூனுக்குள்ள ஒரு பொருளை போடணும். அந்த பொருள் தான் உடம்புன்னா அந்த பலூன் தான் பிராண உடல். நம்மளை சுத்தி ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒரு இன்ச்சு இருக்கும், ஒருத்தருக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கும். கண்ணுக்கு தெரியாத ஒரு ஸ்தூல உடல் இருக்கு. இதுக்கு பேரு பிராணமய கோஷம்னு பேருங்க. அந்த எனர்ஜி, அந்த பிராணன் தான் நமது உடலை இயக்கிட்டு இருக்கு. அந்த பிராணனை ஒழுங்குபடுத்தும் பயிற்சிகளை கற்றுக்கொண்டு அதில் என்ன சிக்கல்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றது தான் பிராணமய கோஷம், பிராணமய கோஷ சிகிச்சை இல்லைன்னா கிரியா. அடுத்தது மனோமய கோஷம் அப்படின்னு என்னன்னா, இதுவும் கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு, மனம். நமது மனம் சொல்றோம் இல்லைங்களா, மனசு கேட்கவே மாட்டேங்குது, சே மனசு ஒரே கஷ்டமா இருக்கு, உங்களை பார்த்தோன்னா மனசு ஒரே ஹாப்பியா இருக்கு. அப்போ அந்த மனசுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதன் மூலியமாக வருகிற நல்லது கெட்டது, அதன் மூலியமாக அதிகரிக்கும் சக்தி, குறையும் சக்தி, இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு மனதை ஹாப்பியாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் அந்த வித்தையை கற்றுக்கொள்வதுதான் மனோமய கோஷ கிரியா. அடுத்தது விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானம்னா இன்டலெக்ட், அறிவு, புத்தி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குதோ, எந்த அளவுக்கு புத்தி இருக்குதோ, அந்த அளவுக்கு அமைதியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். எந்த அளவுக்கு அறிவு இல்லையோ, எந்த அளவுக்கு புத்தி இல்லையோ, எந்த அளவுக்கு விஞ்ஞானம் தெரியவில்லையோ, அதற்கான துன்பங்கள் துயரங்கள் கண்டிப்பாக வரும். அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க, நமக்கு வர துன்பத்துக்கு என்ன காரணம்னா நமக்கு விஞ்ஞானம் தெரியல, அறிவில்லை அப்படிங்கிறதான் டீசெண்டா விஞ்ஞானம் தெரியல, புத்தி இல்லை அப்படிங்கிறது தான் டீசெண்டா விஞ்ஞானமய கோஷம் ஒழுங்கா இல்லை. அப்ப அந்த விஞ்ஞானமய கோஷத்தை ஒழுங்கு செய்யும் பயிற்சி தான் விஞ்ஞானமய கோஷ கிரியா. கடைசியா அஞ்சாவது ஆனந்தமய கோஷம். இது உயிர் சம்பந்தப்பட்டது.
உடல், மனம், உயிர். உடல், பிராணன், மனம், அறிவு, கடைசியாக உயிர். அந்த உயிரில் ஏற்படும் பிரச்சனைகள், உயிரில் ஏற்படும் பதிவுகள், நல்லது கெட்டது, உயிரோட சந்தோஷம், உயிரோட துன்பம், இது உயிர் சம்பந்தப்பட்ட ஆன்மா சம்பந்தப்பட்ட அந்த இடங்கள்ல ஒழுங்கு பண்ணி ஆன்மா, நம்ம நம்ம சிரிக்கிறது சிரிப்பு அது வேற, ஆன்மா மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஆனந்தம். ஆனந்தமய கோஷம்னு என்னன்னா ஆன்மா லெவல்ல போய் அங்க இருக்கிற பிரச்சனைகளை தெரிஞ்சு ஆன்மா ஹாப்பியா இருக்கிறது. இப்ப புரிஞ்சுக்குங்க, பஞ்ச கோஷ கிரியா அப்படின்னா என்னன்னா அன்னமயத்தையும் பிராணமயத்தையும் மனோமயத்தையும் விஞ்ஞான மயத்தையும் ஆனந்த மயத்தையும், இந்த ஐந்து மயத்தையும் ஐந்து கோஷங்களையும் ஒழுங்குபடுத்தும் வித்தைக்கு பேர் தான் பஞ்ச கோஷ கிரியா. இந்த அஞ்சு கோஷங்களோட தன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், அதில் வர சிக்கல்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், கடைசியாக அதை எப்படி சரி செய்கிறது அப்படின்னு கற்றுக்கிட்டு இந்த அஞ்சையும் ஒழுங்குபடுத்தினாதான் நாம் முழுமையாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக ஹாப்பியாக இருக்க முடியும். பொங்கல் விடுமுறையை உபயோகமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றால் வாங்க, ஜனவரி மாதம் பதிமூணு பதினான்கு ஆகிய இரண்டு நாட்களில் பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் நான் healer baskar ஆகிய நான் ஒரு இரண்டு நாள் நேரடி வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இயற்கையான ஒரு தோட்டத்தில் இரண்டு நாட்கள் பயிற்சி. இந்த இரண்டு நாட்களில் நான் உங்களுக்கு சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற முறையையும் பஞ்ச கோஷம் சம்பந்தமாகவும் நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பேங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பறை இசை, நடனம், யோகா, சுதாகர் அப்படிங்கிறவர் மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் மண் பானை செய்வதையும் அங்கு உங்களுக்கு செய்து காட்டுவார். விண்ணியல் சம்பந்தமாக ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். கேம்ஸ், விளையாட்டுக்கள் அப்படின்னு இரண்டு நாளில் உங்களுக்கு இந்த பொங்கல் லீவை, பொங்கலுடைய ஹாலிடேவை நீங்கள் உருப்படியாக உபயோகமாக செலவு செய்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்கிறேன். வாங்க, ஜனவரி பதிமூணு பதினாலு ஆகிய இரண்டு நாட்களில் நேரடி வகுப்பு பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறில். இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உணவு, தங்குற இடம், இந்த பயிற்சி எல்லாம் உட்பட கட்டணம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய். கலந்து கொள்ள விருப்பமுள்ள நண்பர்கள் நீங்கள் anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போய் ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வாங்க.
இந்த ஆன்லைன் மூலமாக புக் பண்ண தெரியாதவங்க மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அப்படி வாங்க. இந்த இரண்டு நாளில் அங்கே வர எல்லாரும் தேவைப்பட்டால் எங்கிட்ட தனியாக நீங்கள் பர்சனலாக பேசலாம். இந்த பிரேக் டைம்ல எல்லாம் நான் ஒரு ரூமில் உட்காந்துருப்பேன். ஒவ்வொருத்தராக வந்து உங்களுக்கு ஏதாவது கேட்கணும் பேசணும் அப்படின்னா நீங்கள் பேசலாம். அதுக்கான ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. வாங்க, பொங்கல் விடுமுறையை உபயோகமாக பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healer baskar.